ஒருத்தருடைய ஒரு வரலாற்றில் ஒருத்தருடைய ஒரு செய்தி மட்டும் உண்டு. ராமநாதபுரம், இன்றைய ராமநாதபுரம் மாவட்டத்திலே தொண்டி என்கின்ற ஒரு ஊர். அந்த ஊரிலிருந்து வந்த ஒரு இஸ்லாமியர் சென்னையில் வந்து ராயபுரம் பகுதியிலே வாழ்கிறார். அவர் ஒரு நேரத்திலே இதே போன்று அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டார். ஆனால் அவருடைய உடல் வேலமர காட்டினுள்ளே கிடந்தது. ஆனால் அவர் எல்லோரும் முன்னாலும் அந்த அறையினுள் சென்று தாளிட்டு கொண்டதுதான். ஆனால் அவருடைய உடல் அங்கு வேறு ஏதோ ஒரு இடத்தில் இருந்தால் அது என்ன, இது தெரியாது. இது வரலாறு நடந்து கண் முன் எல்லோரும் கண்டது. பிறகு அவரை எடுத்து வந்து அவர் எங்கே உள்ளே நுழைந்தாரோ அங்கே அவரை அந்த இடத்தை அந்த உடலை அடக்கம் செய்து விட்டார்கள். இப்படி ஒரு நிகழ்வு இது போன்று பல இடங்களிலே இருக்கிறது. ஒருவர் காஞ்சிபுரத்தில் இருந்தார். அவர் வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுது ஏதோ கோபத்தில் வருபவர், நான் செத்தாலும் என்னை வந்து பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டார். காஞ்சிபுரத்துக்கு அடுத்த ஒளி முகமது பேட்டை என்கின்ற இடத்தில் அவர் இருந்து, அவர் பெரிய ஞானி. அவர் எல்லோருக்கும் உதவிகள் செய்து கொண்டிருப்பார், தண்ணீர் ஓதி தருவார். இப்படி நிறைய பேருக்கு நோய் நீங்கும், பெரிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அவருக்கும் முடிவு வந்தது, மரணத்தை எட்டி கொண்டிருக்கின்றார். அந்த ஊரை சார்ந்தவர்கள் பள்ளிவாசல் மூலமாக அவர் ஊருக்கு தகவல் அனுப்புகிறார்கள், தந்தி அடிக்கின்றார்கள். அந்த தந்தி போய் சேரவில்லை. இவர் உயிர் உடலை விட்டு பிரிந்தது. அப்பொழுதும் தந்தி அடித்தார்கள், தந்தி போய் சேரவில்லை. அவரை அடக்கம் செய்கிறார்கள். 39 நாட்கள் முடிந்து 40வது நாள் காலையிலே அவரை எங்கு அடக்கம் செய்தார்களோ அந்த இடத்தில் கற்சுவர் ஏற்றி சமாதி செய்வதற்காக ஏற்ற அளவுக்கு வைத்திருந்தார்கள். இது நடந்த விஷயம். ஏனென்றால் எனது தந்தையாருக்கு அவர் வேண்டியவர். அங்குள்ள பள்ளிவாசலில் உள்ள இமாம் அவர்களுக்கு என் தந்தையார் நண்பர். அவருடைய 40வது தினத்து அன்று அந்த இடத்தை ஒரு சுவர் எழுப்பி சமாதி எழுப்பலாம் என்ற நினைப்பில் வேலை செய்யும் பொழுது அதன் உள்ளே இறங்கியவர் ஹாஜா மொஹிதீன் என்கின்ற ஒரு சகோதரர். அவர் இறங்கி பார்த்தால் அந்த முகத்தில் இருந்த துணி விலகி இருக்கிறது. இவர் இன்னும் கொஞ்சம் அந்த துணியை விலக்குகிறார், மண்ணு படக்கூடாதுன்றதுக்காக. அவர் கண்ணை முழிச்சு பார்த்துட்டு மூடிக்கிட்டார்.
இவர் கண்ணை முழிச்சு பார்த்தது அங்கே மேலே இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. அப்போ தொப்புன்னு உளுந்தார் பாருங்க காஜா மைதீன். 16 ஆண்டுகள் அவர் பைத்தியமாக தெரிஞ்சார். இப்போ சமீபத்தில் அவர் காலமாயிட்டார். அதை இருந்து பார்த்த அந்த இமாம் அவர்கள் எங்குன்னு தெரியாது. எங்கள் அப்பாலாம் இருந்து பார்த்தவங்க, இப்போ எங்கள் அப்பாவும் கிடையாது. இதெல்லாம் சொல்ல நாங்கள்லாம் எடுத்து சொல்லுவாங்க அப்பா. இதை நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இந்த இடத்துல இது அவசியமா? வாங்க, எங்கோ நடந்த விஷயத்தை இதை நான் ஏன் எடுத்து சொல்லுகிறேன்? இது நிறைய என்கிட்ட இருக்கே, வரலாறுகளை சேகரித்து வச்சிருக்கேன். ஐயா சொல்றாரு, ஒரு மனிதன் உயிரிட்டு இறந்து விடுவானேயானால் அவனை எரிக்காதீர்கள், அவனை அடக்கம் செய்யுங்கள். அதற்கு மிகவும் சிறப்பான மரியாதைகள் கொடுத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை கொண்டு அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொன்னார். அவர் ஏன் அடக்கம் செய்யுங்கன்னு சொன்னார்னா இதுதான் விஷயம். எரிச்சிருந்தா அவர் கண்ணு முழிச்சு பார்த்துருப்பாரா? எரிச்சிருந்தா இவருடைய உடல் அங்கே எங்கேயோ காட்டுக்குள்ள கடந்திருக்குமா? அப்ப இதில் ஏதோ ஒன்று இருக்கு, அது அனுபவத்துக்குள்ள வந்தால் தான் அதனுடைய உண்மை தெரியும். அதனால தான் ஐயா ரொம்ப அழகாக இதையெல்லாம் நமக்கு வாழ்வியலில் எடுத்து தந்தார். உண்ணக்கூடிய உணவு ரொம்ப அவசியம், புலால் உண்ணாதீர்கள் அப்படின்னு சொன்னார். தாவரங்களை உண்ணுங்கள் என்று சொன்னார். கொள்கையிலே நடுத்தூண் கொள்கையாக புலால் உண்ணாமையை எடுத்து வைத்த ஓர் அருளாளர் உண்டு என்றால் அவர் வள்ளல் பெருமானை தவிர உலகில் வேறு யாரும் இல்லை. திருமூலர் கூட தன் திருமந்திரத்திலே எழுதியிருக்கின்றார். கொன்றிலாரே கொலை சொல்லி தூண்டினார், தின்றிலாரே தின சொல்லி தெண்டித்தார், பன்றியாய் படியில் பிறந்து 7 நரகு ஒன்றுவார் அரண் ஆணை. இது உண்மையை சிவபெருமானே சொன்னானா? யார் சொல்றா? திருமூலர் சொல்றார். அவர் எழுதி வச்சிருக்கார். ஆனால் வள்ளல் பெருமானதை வாழ்ந்து வழிகாட்டி நமக்கு ஆதாரத்தோடு ஒரு செய்தியை நமக்கு காட்டி சென்றிருக்கின்றார் என்றால் உலகில் எங்குமே கிடையாது. வள்ளல் பெருமான் மட்டும்தான் இவ்வாறு செய்தவர். சற்றே நினைத்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே. அப்புறம் இருக்கும்போது ஏங்க இவ்வளோ பேர் இவ்வளோ காலமாக அவர் பின்னால் இருந்து சன்மார்க்க தொண்டு செய்துட்டு சோறு போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுறீங்க, அந்த மாதிரி யாரும் அடுத்து வரலைங்களே. இப்போ தான் வரேன். அவர் கொடுத்த பாடல்களில் ஏங்க பூனை தவக்கலை வெள்ளை எலி கண்டதையும் தின்னுக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறேன். என்ன தான் சொல்கிறேன். பூனையிலிருந்து தவக்கலையிலிருந்து வெள்ளை எலியிலிருந்து உடும்புலேருந்து எதையும் விட மாட்டேன். அப்படியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் தான் இன்னைக்கு இந்த கொள்கையை அவ்வளோ உறுதியாக பிடிச்சி வச்சுக்கிட்டு என்னுடைய 19 வயது முடிந்து 20வது வயது தொடங்கிய அன்றிலிருந்து என்னை தாவர உணவாளனாக ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் வள்ளல் பெருமானுடைய ஆணை. அதை மட்டும் நான் ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுதும் நான் செயல்பட்டு வருகிறேன். ஐயா பேசும்போது சொன்னார், அவர் வந்துட்டு அவங்க வீட்டில் வளர்க்குற நாய் கூட மாமிசம் திங்காது. ஆமாம், நான் எல்லா வகை ஜாதி நாயும் வளர்த்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு ஜெர்மன் ஷெப்பர்டுக்கும் சிங்கத்துக்கும் கிராஸ் பண்ணி பிறந்த நாய் நான் வளர்க்குறேன். இப்போ அற்புதமான நாய், பயங்கரமான நாய். பார்த்தாலுமே நெஞ்சு அப்படியே இது பண்ணும். அதுக்கு சாப்பாடு என்ன தெரியுங்களா? பால் சோறும் தயிர் சோறும் தான். அதை தவிர்த்து நீங்கள் எதை போட்டாலும் அது சாப்பிடாது. ஏன்னா அது பழக்கத்துக்கு வந்துருச்சு, அது வழக்கமாயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்கு ஒரு பூனை வந்திருக்குது. யாரையாவது கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுக்கலான்னு பார்த்தாக்கா அவங்க சாப்பாடு தடுத்துரும் வர வைக்காம. எங்களுக்கெல்லாம் பூனைன்னா ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா வளர்ப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பூனை வந்துருக்குது. இது எப்படா நம்ம வீட்டில் வச்சு வளர்க்குறது? அது கண்டதையும் பிடிச்சிக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு சாப்பிடுமே அப்படின்னு நினச்சா அது பால் சாதம் தயிர் சாதம் தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்குதுங்க. நாங்கள் அதை பயிற்சி வைக்கலங்க, வளர்ந்த பூனைங்க. குட்டியிலேருந்து வளர்த்தா அது பழக்கத்தில் வந்துச்சு, அது வழக்கமாயிடுச்சுன்னு சொல்ல. இது யார் வீட்டு பூனையோங்க? எங்கள் வீட்டுக்குள்ளுமா அவங்க அப்பா முடி சொத்து மாதிரி உள்ளுக்கு வந்து படுத்துக்கிச்சுங்க. எல்லா சோஃபாலையும் வந்து படுத்துக்கும். அதுக்கு சாப்பாடு வச்சா பால் சாதமும் தயிர் சாதமும் மட்டும்தான் சாப்பிடுறது. இறைவன் திருவுளத்தை பார்த்தீங்களா? யாரை எங்கே சேர்க்கணும்னு முடிவு பண்ணி அதை கொண்டு எங்ககிட்ட சேர்த்துருக்குறான். <laughs> இதுதான் உண்மை. இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து நடைமுறைப்படுத்த முடியுமான்னா நிச்சயமாக முடியும், நம்மளால முடியும். அதனால இந்த உடலை அவ்வளோ அழகாக பேணி காக்க வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் அவர் பாடிய பாடல்களிலே கடைசியாக சித்தி வளாகத்துக்குள் செல்லும் பொழுது வாசலில் நின்று கொண்டு பாடிய பாடல்கள் 28 பாடல்கள். 28 பாடல்கள் அவர் பாடிய கடைசி பாடல். அதற்கு தலைப்பு ஞான சரியை. 28 பாடல்கள் ஞான சரியையில் பாடியிருக்கிறார். அதுல ஒரு பாடல், அந்த திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்படி சேரணும்னா அதனுடைய படித்தளங்கள் எப்படின்னு தெரியணும்ல. ஒருத்தன் எம்ஏ படிக்கணும், பாஸ் பண்ணணும், டிகிரி வாங்கணும்னாக்கா நேராக போயிட்டு கல்லூரிக்குள்ளே போயிட்டு ஒரு பேப்பரை எழுதி இருந்தாப்பா எனக்கு எம்ஏ பட்டம் கொடுன்னு கொடுத்த கேட்டால் கிடைக்குமா?
அரிச்சூடிலிருந்து வர வேண்டாமா? ஆனா ஆவன்னா ஏபிசிடிலிருந்து வர வேண்டாமா? அந்த பயிற்சியை தான் இந்த பாடலிலே தருகின்றார் வள்ளல் பெருமான். எதை செய்தால் எது கிடைக்கும், எது கிடைத்தால் எது ஆகும், எது ஆனால் அது என்ன செய்யும், அதை வள்ளல் பெருமான் இந்த பாடலில் ரொம்ப அழகாக கொடுக்குறார். நான் எவன் எந்த பாட்டை எழுதியிருந்தாலும் சரி, நான் அது உள்ள நுழைஞ்சு ஏன்டா எழுதுனா, இவன் எந்த ஊருக்காரன்டா, இவன் மனசு என்ன, எதை நமக்கு சொல்ல வர்றான்றதை நான் துருகி திருகி திருகி பார்த்து அதனுடைய விடையை காணலன்னாக்கா அந்த பாட்டை எடுத்து வைக்க மாட்டேன். நான் அதுக்குள்ளேயே போயிடுவேன். அது உலகம் பற்றி எரிஞ்சாலும் சரி, அன்ன ஆகாரம் தூக்கம் எதையும் நான் பார்க்க மாட்டேன். அது பதில் வரணும், எனக்கு கிடைக்கும். அதில் கிடைத்தது தான் இந்த பாடலுடைய விளக்கம். சகோதர சகோதரிகளே, நினைந்து நினைந்து ஐயா பாடுறார், எழுதியிருக்கிறார், நான் போட்டுக்கிட்ட ராகம். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையுள் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. என்ன அற்புதமான பாடல் தெரியுங்களா? அவர் எடுத்து வைக்கிறாரு. நினைந்துன்னு ஒரு சொல்லோடு நிறுத்த வேண்டியதுதானுங்க. நினைந்துன்னு சொல்லிட்டீங்கல்ல, அது ஏங்க மறுபடியும் சொல்றாரு? ஏன் தெரியுமா? மனிதன் உலக இயலுக்குள் உழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் அவனுக்குன்னு 1008 கடமைகள், கடன்கள், பொறுப்புகள் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீ கடவுளை வணங்குடா, நீ இறைவனோடு இரண்டரை கலக்கக்கூடிய அந்த பாதையை கடைபிடிடான்னு சொன்னா, ஏயா நான் வேற இந்த பொண்ணை பெற்று வச்சிருக்கிறேன், அதுக்கு எப்படா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லாம் என் தலையை கொத்துறான், என் பஞ்சாதி என்ன சும்மா சோறு கூட திங்க விட மாட்டேங்கிறா, சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள்லாம் கேட்குறான், கடமை கடமை அதெல்லாம் நிறைவேற்றாம நீ கடவுளை நினைச்சு போடானா எப்படியா முடியும்னு இருக்கக்கூடிய அந்த விதமான உலகியலுக்குள் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அதையும் மீறி ஒரு வேளை வந்துட்டு இறை சிந்தனை வந்து விடுமேயானால் அது இறைவன் நாட்டம், அவனருளாலே அவன்தான் வணங்கி. நீ 1008 கடன்கள் இருக்கட்டும் கடமைகள் இருக்கட்டும், அவன் நினைச்சிட்டான்னா அது அத்தனையும் பாழ், அவன் நினைக்கிறது நடக்கும். உன்னை ஆன்மீக பாதையில போய் இறைவனை அடைவதற்கு ஒரு காலத்தை கொடுத்துட்டான்னு சொன்னா வேற வழி கிடையாது, நிறைவேற்றி ஆக வேண்டும். அப்படிப்பட்ட உலக இயலுக்குள் உழன்று கொண்டிருக்கக்கூடிய மனித சமுதாயத்தில் உள்ள ஒரு மனிதன் இறை சிந்தனைக்கு வந்து விடுவானே ஆனால் அது ஒரு மாபெரும் ஆற்றல், அது ஒரு மாபெரும் பொக்கிஷம், அது ஒரு மாபெரும் ஒரு சூழல். இறைவனா பார்த்துட்டு அருள் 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 தரான். அப்படி சிந்தனை வந்துடுச்சுன்னு சொன்னாடே விட்டுறாதரா ஐயா சொல்றாரு, இந்த மாதிரி சூழ்நிலையில உனக்கு இந்த சிந்தனை வந்துருச்சே விட்டுறாதரா, நினைந்து நினைந்து அந்த நினைவிலேயே நீ தொடர். அதுக்காக எடுத்து வைக்கிறார் ரெண்டு முறை. அப்படி அதனுடைய நீ அவனை நினைச்சு அந்த சிந்தனைக்குள்ள நீ ஆட்பட்டு விடுவாயே ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்றார். பாஸ் மார்க் போடுறாரு. அடுத்த கிளாஸுக்கு போகணும்ல, ஒன்றாம் வகுப்புலேருந்து ரெண்டாம் வகுப்பு போகணும்ல, பாஸ் மார்க் போட அது என்னதுறான்ற விளக்கத்தை சொல்றாரு. உனக்குள்ள ஒரு விதமான உணர்வு வரும்டாங்கிறார். எப்படி அந்த அந்த நினைவு வந்து அந்த நினைவிலேயே நீ தொடர்ந்து விடுவாயே ஆனால் உனக்குள்ள ஒரு உணர்வு வரும்னார். அதை தான் சேக்கிழார் பெருமான் 12ஆம் நூற்றாண்டிலே தன்னுடைய திருத்தொண்டர் வரலாற்றினை எழுதும் பொழுது முதல் ஒரு அடியாக எடுத்து பாடுகின்றார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று சொன்னார். இதை கவனிச்சிங்களா? என்னவா உலகெல்லாம் பார்த்து எப்படி அப்படி சொல்லலை, உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலிமேனியன் அழகு சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அந்த இடத்துல சயின்ஸ், இது வந்து அறிவியல். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அந்த மலர் என்ன தெரியுங்களா? அதுதான் தாமரை, பத்மம் என்று சொன்னார்கள் சம்ஸ்கிருதத்தில். தாமரை. அது என்னடா தாமரைங்கிறது வெளித்தோற்றத்தில் உள்ள ஒரு பொருள். எதற்காக தாமரையை இவர் இந்த இடத்துல எடுத்து காட்டுகிறார் என்றால், 6 ஆதாரத்திற்கு பிறகு 7வது இடத்திலே தாமரை போன்ற ஒரு வடிவுடைய ஒரு கருவி இருக்கிறது. அதற்கு ஆங்கிலத்திலே பீனியல் கிளாண்ட் என்று சொன்னார்கள். Pineal gland. அந்த பீனியல் கிளாண்ட் என்ற கருவி எப்படா இருக்குன்னு சொன்னால் சயின்டிஸ்ட் சொல்றான், அது தாமரை மலர்ந்தது போன்று இருக்கும். பார்த்தீங்களா? அதனால தான் இன்னைக்கு சாமி படமெல்லாம் வச்சிருக்கிறோம், தாமரை பூவில் நிற்கிற மாதிரி இருக்கிறான். இவன் அந்த தாமரை பூவை நினைக்கிறான். இல்லை, அது வந்துட்டு பீனியல் கிளாண்ட். அதை சம்ஸ்கிருதத்தில் சொன்னா சகசிராரம், 1000 இதழ்கள் கொண்டதாம். அது ஆரமாக மாலையாக தொகுத்து ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கின்றதாம். இறைவன் அதற்கு ஒரு இடம் தந்திருக்கின்றான். அதைத்தான் ஐயா சொல்றாரு, பொற்சபையுள் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவேன்னாரு. அதுக்கு தான் இந்த பாட்டு. நீ அப்படி அந்த நினைவிலே இருந்தீங்கன்னா உனக்கு ஒரு உணர்வு வரும் இல்லையா, ஒரு வித்தியாசமான உணர்வு. இன்று சற்று வினாடிகளுக்கு முன்பு கூட உணராத ஒரு உணர்வு வந்து விடுமையானால் அந்த உணர்விலேயே நீ இரு என்றார். உணர்ந்து உணர்ந்து நீ அந்த உணர்விலே இருன்னார்.